Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறைய மாயாஜாலமான எபிசோடு வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. தாரா கிட்ட வந்து நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க நாகஜோதி. இதை கேட்ட உடனே சாமி ஏதாவது ஒன்று பண்ணுங்கள், நீங்கள் பண்ணால் மட்டும்தான் எங்களால் ஜெயிக்க முடியும், அங்கே ஆல்ரெடி எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சான் அப்படின்னு சொல்லும்போது இவனை இப்பயே வந்து அனுப்ப முடியாது, அதுக்கான காலமும் அவகாசமும் இருக்குது, இவனுக்கு நான் இப்போ சக்தி வந்து கொடுக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சாமி சொல்கிறீங்க? அப்போனா உங்களால் சீக்கிரம் சக்தி கொடுக்க முடியும்னா டக்குன்னு வந்து கொடுத்துருங்க, அதுதான் நம்ம எல்லாருக்குமே நல்லதுங்கிற மாதிரி சொன்னோன்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து தாராவோட வந்து சாமியார் அப்படியே மந்திரம் இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. சொல்லி முடிச்ச உடனே அவங்களுக்கு சக்தி வந்து கிடச்சிருக்கு. இப்போ நீ என்ன பண்ணணும்னு கேட்டேன்னா நான் சொல்கிறத கவனமாக கேள் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லுங்கள் குருவே, நான் அப்படியே செய்துவிட்டு வருகிறேன். அங்கே சூர்யா, சாமியார், துர்கா எல்லாரும் பூஜை செஞ்சு கொண்டு இருப்பார்கள். சரி குருவே, அதை நீ நடத்த விடாமல் தடை செய்ய வேண்டும். அப்படி செய்தால் மட்டும்தான் நமக்கு வெற்றி. எக்காரணம் கொண்டு அவங்க முடிக்கக்கூடாது. சரி குருவே, நான் பார்த்துக்கொள்கிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல சொன்னோன்னே, என்னப்பா வசனம் தான் பேசிக்கிட்டு இருக்க போப்பா அப்படின்னு சொல்லி தாரா வந்து சொன்னோன்னே டக்குன்னு மாயாஜாலம் மூலியமாக அந்த இடத்துக்கு வந்து போகிறாங்க. நான் சொல்கிறத கேளுமா அப்படின்னு சொல்லி நான் ஒரு வாட்டி தான் ஒரு மந்திரத்தை சொல்லுவேன், அதை நீ உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும், எக்காரணம் கொண்டும் தடப்படக்கூடாது, உச்சரிப்பை மாற்றக்கூடாது, இங்கே என்ன மாதிரி சூழ்நிலை வந்தாலும் அப்படின்னு ஒரு இக்கு வச்சு சொல்கிறாங்க. சரி சாமியார், நீங்கள் சொல்லுங்கள், அதை நான் கவனமாக வந்து கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம துர்காவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஏதோ ஒரு விஷயம் வந்து வித்தியாசமாக வந்து தோணுது. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே, இப்போ இங்கே என்னமோ ஒரு விஷயம் வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு சொல்லி அவங்க ஏதோ தண்ணியெல்லாம் வச்சுருக்காங்க. அதெல்லாம் வந்து தெளித்து பார்க்குறாங்க. தெளித்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது ஏதோ ஒரு ஆள் இங்கே நல்லபடியாக தடுக்கிறதுக்காக வராங்க, அது மட்டும் தெரியுது. இங்கே நல்லது நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்களே, நமக்கு தெரிந்த தகவலை முதல்ல துர்கா கிட்ட சொல்லுவோன்னு சொல்லிட்டு, துர்கா இங்கே ஒரு விசேஷமான ஒரு சக்தி வந்து வந்துக்கிட்டு இருக்கு, நம்ம செய்யறத தடுக்கிறதுக்காக. என்ன குருவே சொல்கிறீங்க, நமக்கு இது மாதிரி வந்து நடக்குதுன்னா எப்படி சொல்கிறது, எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொன்னோன்னே, நான் இப்போ உனக்கு மந்திரத்தை சொல்லி கொடுக்க போகிறேன், அதை நீ எக்காரணம் கொண்டும் நிப்பாட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து குரு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே சொல்லுங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, மந்திரத்தை சொல்லி நீங்கள் நல்ல விதமாக சாதிச்சு காட்டலாம்னு நினைக்கிறீங்களா, அது என் குரு வந்து உத்தரவு போட்டது, இங்கே எக்காரணம் கொண்டும் நீங்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த விஷயத்தை முடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, அதனால தான் நான் இங்கே வந்திருக்கேன். துர்கா கிட்ட சொல்ல புரியா, உன்னால் எப்படி சொல்ல முடியும்னு சொல்லிட்டு அவங்க முன்னாடி நிற்கிறாங்க. அப்பன்னு பார்த்து கவனமாக கேளுமா அப்படின்னு சொன்னோன்னே விடாமல் தடுக்கிறதுக்காக அவங்க இன்னொரு விஷயத்தை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தாரா அனுப்பிச்சு ஆளுங்க உடனே கடுப்பாயிட்டாங்க நம்ம தாரா. அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியலையே, தயவு செஞ்சு ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து காட்டுங்கன்னொன்னே பார்க்கணுமா, இப்பொழுதே பார்க்கலாம் அப்படின்னு ஒரு வெள்ளை ஸ்க்ரீன் இருக்குது. அதில் மந்திரத்தை வந்து சொல்லி அப்படியே அந்த ஸ்க்ரீனை வந்து காட்டுறாங்க. அங்கே என்ன நடக்குதோ அது அப்படியே வந்து இங்கே தெரியுது. என்ன குருவே, நீங்கள் ஏதாவது ஒரு ஆளை அனுப்பிச்சு வச்சிங்க, அவர் பேசாமல் நிற்கிறாப்புல, அவர் பார்க்கறதுக்கு தான் அமைதியாக இருப்பார், ஆனால் அவரை ஜெயிக்கிறதுக்கு இங்கே யாருமே கிடையாதுங்கிற மாதிரி சொன்னோன்னே டக்குன்னு மந்திரத்தை வந்து சொல்ல போகிறாங்க. துர்கா வந்து இதெல்லாம் கேட்டுட்டு திருப்பி ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருந்தானா அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, அமைதியாக இருங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, நான் ஏற்பாடு பண்ண ஆள் மிகச்சிறிய கெட்டிக்காரவன், அவனை அடிச்சுக்க ஆளே இல்லை, சரிங்களா, நிச்சயம் நீங்கள் நினச்சது நடக்காது அப்படின்னு சொல்லும்போது என்ன சொன்னீங்க, நீங்கள் இப்போ என்ன நினச்சிங்களோ அதுதான் நடக்காது, என்கிட்ட வந்துட்டாலே நிச்சயம் வெற்றி தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பேசும்போது அவரால் மந்திரத்தை சொல்ல முடியல. என்ன சொல்லுங்கள், இவ்வளோ நேரம் சொல்கிறேன் சொல்கிறேன், நீங்கள் இப்போ ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க, அதாவது என்னால் இப்போதைக்கு உனக்கு உதவ முடியுமான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க மாட்டுக்கு வந்து சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அவங்கள மீறியும் பக்கத்தில் இருக்கிற ருத்ராட்ச கொட்டையை வந்து எடுக்கிறாங்க. எடுத்த உடனே அப்படியே வந்து சுற்றி எங்கே வந்து அந்த தாரா அனுப்பிச்ச ஆள் இருக்காங்கன்னு தெரியுதுனோடனே அங்கே டக்குன்னு அந்த ருத்ராட்ச கொட்டையை வந்து தூக்கி போடுறாங்க. உடனே அது அவர் மேலே பட்ட உடனே அப்படியே தள்ளி வந்து நிற்கிறாங்க. என்னடா அது வரவே முடியலையே, இந்த வாட்டி தப்பு நடக்காதுன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வரப்ப நான் சொல்கிறத டக்குன்னு கேளுமான்னு சொல்லி அந்த மந்திரத்தை வந்து சொல்லிடுறாங்க. இனிமேட் நான் உனக்கு உதவி செய்ய முடியுமான்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது மந்திரத்தையா சொல்லி கொடுத்த, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி டிஷும் டிஷும் பண்ணோன்னே அவர் மாட்டுக்கு அசந்து தூங்குறாங்க. இங்கே என்ன நடந்தாலும் சரி நீ மந்திரத்தை வந்து உச்சரிச்சுக்கிட்டே இரு அப்படின்னு சொன்னோன்னே டக்கு டக்குன்னு வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம துர்கா என்ன சாமி சொல்ல மாட்டாங்கண்ணே, என்ன பண்ணுறது, அவன் கையில் இருக்கிற ருத்ராட்சியை இப்படி தூக்கி போடுவாங்கன்னு யாருமே எதிர்பார்க்கல, அதனால் நம்மளால் எதுவும் பண்ண முடியாது, வெயிட் பண்ணுவோம், நிச்சயம் அவருக்கு இருக்கிற சக்தியை வச்சு எப்படி இருந்தாலும் தடுத்து நிப்பாட்டிடுவாங்கன்னு நம்புவோம். என்னது நம்புவோமா, ஃபஸ்ட் எடுத்தோன்னே ஜெயிச்சிருவீங்க நீங்கள்? ஆமாம் அப்படி தான் தெரிஞ்சிச்சு, இப்போ சூழ்நிலை எல்லாம் நம்ம கையை விட்டு போகுது, அதுக்கேற்ற மாதிரி நான் இங்கே ஒரு விஷயத்தை வந்து செய்கிறேன்னு சொல்லிட்டு அங்கே சக்தி வந்து அதிகப்படுத்தவும் அவங்களுக்கு தடுக்கிறதுக்கும் இவர் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. குருவே இப்போ என்னால் எதுவும் செய்ய முடியலை அப்படின்னு சொல்லும்போது நான் இப்போ உனக்கு உதவி பண்ண வரேன், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், நம்ம துர்கா சொல்கிற விஷயத்த தடுத்து நிப்பாட்ட முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு.